நான் எப்படியெல்லாம் Gold Coin வாங்குவேன், Gold Coin வாங்குறதுனால எனக்கு எவ்வளோ மிகப்பெரிய லாபம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ எந்தெந்த வழிகளில் எந்த டைமிங்கில் எப்படியெல்லாம் Gold Coin ஈஸியாக வாங்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். கம்மியான அமௌண்ட்டில் கூட Gold Coin வாங்க முடியும், வேஸ்டேஜ் இல்லாமையும் வாங்க முடியும், குறைஞ்ச வேஸ்டேஜுக்கு எங்கெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். என்னோட Gold Coin அதிகபட்சமாக சேர்க்கறதுக்கு இந்த ஐடியாக்கள் தான் எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. அதை பற்றி மட்டுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ Gold Coin வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு முக்கியமான விஷயமா நான் சொல்லியிருக்கேன். Welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, Gold Coin எப்படி அதிகமாக சேர்க்கலாம், நான் எந்தெந்த மெத்தட்லலாம் Gold Coin வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஈஸியாகவும் இருக்கணும், ஆனால் Gold Coin வந்து நம்ம சேர்க்கணும். ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு ஒரு 5 கிராம் 6 கிராம் கிட்ட Gold Coin மட்டுமே சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு சூப்பரான டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன், யூஸ்ஃபுல்லா இருக்கும். Gold Coin வாங்கி சேர்க்கறதுக்கு மூலமா ஃபியூச்சர்லயும் நமக்கு பெரிய ஒரு நகைகள் வாங்க முடியும். பிளஸ் பிள்ளை எஜுகேஷனுக்குமே அது நல்ல லாபத்தை கொடுக்கும். நீங்க ஒரு பிசினஸ்ல கூட இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்வால்மெண்ட்டா எடுத்து நீங்க பண்ண முடியும். வீட்லயே இருந்துட்டு நம்ம ஒரு பிசினஸ் பண்ணணும், லாபம் பார்க்கணும் அப்படின்னா கோல்டு காயினை வாங்கி கூட நம்ம வந்துட்டு ஒரு, ஏன்னா ஒரு முதல் போட்டால் தானே ஒரு லாபம் கிடைக்கும். Gold Coin வந்துட்டு பார் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சேல்ஸ் பண்ணும்போது அதுலயும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் Gold Coin வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா அது வந்து உண்மையிலேயே உங்களுக்கு பெஸ்ட் ஒரு ஐடியா தான் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ல. Gold Coin வந்துட்டு பாத்தீங்கன்னா சேல்ஸுமே இப்போ நீங்க வந்து ஒரு நகையை போய் விற்கிறீங்க அப்படின்னா அதுல நிறைய ப்ரொசீஜர் இருக்கும். பட் Gold Coin வந்துட்டு பாத்தீங்கன்னா உடனே சேல்ஸ்க்கு எடுத்துப்பாங்க. ஏன்னா அதுல வந்து நம்ம போட்டு வியர் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமே இல்லாதனால அந்த கோல்டு காயின்ல எவ்வளவு வெயிட் இருக்கோ அதை செக் பண்ணிட்டு அப்படியே நம்ம கிட்ட எடுத்துப்பாங்க. பேமெண்ட்டுமே நமக்கு வந்து ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ Gold Coin வாங்குறப்போ நமக்கு ஈஸி தான், விற்கிறப்பவும் நமக்கு ஈஸி தான். ஸோ உடனே சேல்ஸ்க்கு எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமான கோல்டு காயினை வந்து நீங்கள் சேர்த்து விற்கிறதுனால கண்டிப்பாக ஃபியூச்சரில் பெரிய நகைகள் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 3 சவரன் சேர்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு 2 சவரனுக்கு நகை சீட்டு போட்டாலுமே ரெண்டையும் மர்ச் பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு 5 சவரன் பெரிய நகையை எடுத்துக்கிற முடியும் ஒரு வருஷத்துலயே. பட் நீங்கள் வந்துட்டு ஒரே வருஷத்துல 5 சவரன் ஃபுல்லாக ஜுவல்லரியாக எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே கஷ்டம். ஏன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 சவரன் எடுக்கணும்னா 3-4 லட்சம் வேணும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து 10 சவரனே ஒரு 5 லட்சத்துக்குள்ளதான் எடுத்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 சவரன் எடுக்கணும்னாலே ஒரு 3-4 லட்சம் வேணும். அந்த அளவு வந்து கோல்டு ரேட் வந்து ஏறிட்டு போகுது. ஸோ அதனால நீங்க பெரிய நகைகளா எடுக்க விரும்புறவங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து தங்கத்தை சேமிச்சு வைக்கணும் அப்படின்னு ஐடியா இருக்கவங்க ஃபர்ஸ்ட் கோல்டு காயினா சேமிச்சு வச்சுக்கோங்க. அது வந்து ஓரளவு உங்களுக்கு தெரியும்ல, எத்தனை சவரன் வந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் போட்டுட்டு கோல்டு ஜுவல்லரியா எடுக்கலாம்ன்ற பிளானுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா Gold Coin ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஜுவல்லரியா குட்டி குட்டியா வாங்கி வச்சு அதை மொத்தத்தையும் போட்டு எடுக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வேஸ்டேஜ்க்கான லாபம். ஏன்னா ஒவ்வொரு டைம் நீங்க ஜுவல்லரி வாங்கும்போது 10% கிட்டேயாச்சும் போட்டு வாங்குவீங்க.
ஸோ குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன். ஸோ கோல்டு காயின்ன்றப்போ 1.5% முடிஞ்சிடும் வேஸ்டேஜ். சில கடைகளில் தான் 3%, 5%, 7% போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி கடைகளையுமே நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. Gold Coin எங்கே கம்மியான வேஸ்டேஜில் உங்களுக்கு கிடைக்குதோ அதை சூஸ் பண்ணிட்டு நீங்கள் Gold Coin வாங்குறதுக்கு பழகிக்கோங்க. அதுதான் மிகப்பெரிய லாபங்க. ஏன்னா எல்லா கடைகள்லையும் வந்துட்டு ஒரே மாதிரி வச்சாங்க அப்படின்னா ஓகே, ஒரு சில கடைகளில் மட்டும்தான் ரொம்ப அதிகமான வேஸ்டேஜ் வைக்கிறாங்க. ஸோ அந்த கடைகளை தேர்ந்தெடுக்காம Gold Coin எங்கே வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கோ அங்கே நீங்கள் தேர்ந்தெடுத்து வாங்கும்போது அது வந்து மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Gold Coin ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக எடுத்து நம்ம பண்ணும்போது அதிக லாபம் தரும். ஏன்னா பணத்தை நம்ம வந்து சேமிக்கிறதை விட நீங்கள் கோல்டு காயினாக நீங்கள் சேமிச்சு பார்த்தீங்க அப்படின்னா 100% அடிச்சு சொல்கிறேன், உங்களுக்கு அவ்வளோ லாபம் தெரியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5 லட்சத்தை நீங்கள் பேங்க்ல போட்டு வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 6.5% தான் இன்ட்ரெஸ்டே கிடைக்கும். பட் அது வந்து உங்களுக்கு ஒரு பேமெண்ட் நீங்கள் ஃபைனலாக வந்துட்டு ஒரு 2 இயர்ஸோ 3 இயர்ஸ் கழிச்சோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக கிடைக்கும். இதுவே நீங்கள் Gold Coin 5 லட்சத்துக்கு வாங்கி வச்சுட்டு நீங்கள் 3 இயர்ஸ் கழிச்சு ரிட்டர்ன் பண்ணும்போது 3 மடங்கு உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கால்குலேஷன்ஸ் போட்டு பாருங்க. யாரும் சொல்றதையும் நம்பாதீங்க. பேங்க்ல போயிட்டோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்ல போயிட்டோ நீங்கள் ஒரு ஆர்டிஓவோ எஃப்டிஓவோ போட்டதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்றத விசாரிச்சுக்கோங்க. டோட்டலாக நம்ம வந்துட்டு ஒரு 3 இயர்ஸ் கழிச்சு எடுத்தால் எவ்வளோ வரும்ன்றதை நீங்கள் ஒரு அப்ராக்சிமேட்டாக கேட்டு பாருங்க. அதே 3 இயர்ஸ்ல கோல்டு காயினை வாங்கிட்டு 3 இயர்ஸ் ஆஃப்டர் நம்ம பார்க்கும்போது எவ்வளோ வரும்ன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா இது 3 இயர்ஸ் பிஃபோர் வந்து கோல்டு ரேட் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கோல்டு ரேட் எவ்வளோ இருந்துச்சுன்னா ஒரு 6000 சில்லற அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ 3 இயர்ஸ் பேக் பார்க்கும்போது 9000 தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் நான் சொல்றேன், கோல்டு காயினை இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது நான் வந்து பணமாக வந்து வச்சுட்டு இருக்கிறது எனக்கு லாபம் கிடையாது. பட் நான் வந்து ஒரு பொருளாக வச்சுட்டு இருக்கோம்னா அந்த பொருள் வந்து கோல்டு காயினாக இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதான் என்னோட ஐடியா. ஸோ நீங்கள் வந்து பேங்க்ல அதிகபட்சமாக நகையை போட்டு சாரி அமௌண்ட்டை போட்டு வைக்கிறத காட்டிலும் கோல்டு காயினாக இந்த மாதிரி தங்கத்தில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பழகிக்கோங்க. அது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னா best gold bar gold coin தான். ஸோ அதில் நீங்கள் வந்து அதிகபட்சமாக வந்து அமௌண்ட்டை போடுறதுக்கு பழகிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்மாக நீங்கள் கோல்டு காயினை சேமிக்கிறது மூலமாகவும் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். ஸோ எடுத்து இப்போ நான் 1 இயரில் வந்துட்டு 6 கிராம் எடுத்திருக்கேன் அப்படின்னா அடுத்த வருஷமே என்கிட்ட வந்துட்டு அதை போட்டுட்டு எடுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வைக்கிற கோல்டு காயின் எதையுமே நான் வந்து போடவே இல்லை. கிட்டத்தட்ட வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 இயர்ஸாக நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஃபர்ஸ்ட் இயர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிராம் கிட்ட எடுத்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப கேப் ஆயிடுச்சு. ஒரு 4 இயர்ஸ்க்கு மேலே ரொம்பவே கேப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணோம். ஒரு 3 இயர்ஸாக நான் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அந்த 3 இயர்ஸும் வருஷம் வருஷம் நான் ஒரு 6 காயின் எடுத்திருப்பேன். அந்த 6 காயினுமே நான் வந்துட்டு போடணும்னு நினைச்சிருந்தா போட்டு நான் வந்து கண்டிப்பாக பெரிய ஜுவல்லரி என்னால் எடுத்திருக்க முடியும் நகை சீட்டுக்குமே. ஏன்னா நகை சீட்டு இருக்கு, ப்ளஸ் Gold Coin இருக்கு, இவ்வளோத்தையும் சேர்த்து பிடிச்சி பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்கு ஒரு ஒரு 10 சவரன் கிட்ட ஒரு பெரிய பொருள் எடுக்க முடியும். பட் எனக்கு அந்த ஆசை கிடையாது. அந்த Gold Coin ஃபியூச்சர்ல என் பிள்ளைகளுக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த Gold Coin நான் அழகா சேமிச்சுக்கிட்டு வரேன். ஏன்னா லாங் டேர்மா சேமிக்கும் போது அவங்களோட எஜுகேஷனுக்கு கூட அது ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பா நாங்க வந்து இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம். இன்சூரன்ஸ் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுனாலும் எனக்கு என்னன்னா நம்ம குட்டி குட்டியா தானே ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்ல தான் அந்த Gold Coin வாங்குறோம். அவங்களோட பர்த்டே, வெட்டிங் டே இந்த மாதிரி விஷயத்துல தான் Gold Coin வாங்குறோம். ஸோ இப்படியெல்லாம் வாங்கும்போது அதை எதுக்கு தேவையில்லாம போடணும், அது பாட்டு இருந்துட்டு போதே, என்னைக்கா இருந்தாலும் அது லாபம் தானே தரப்போகுது. ஸோ அது இருக்கட்டும், நம்ம நகை சீட்டு போட்டு மட்டும் ஜுவல்லரி எடுப்போம். ஜுவல்லரின்ற பர்பஸ்ல நகை சீட்டு தான், மற்றபடி கிடைக்கிற அமௌண்ட்ல எல்லாமே வந்துட்டு Gold Coin. இப்போ டிஜிகோல்டு எடுத்துக்கிட்டாலுமே நான் Gold Coin தான் வாங்குவேன். டிஜிகோல்டுல எத்தனை சவரன் சேர்த்தாலும், போன டைம் 2 சவரன் சேர்த்திருந்து இந்த டைம் 2 சவரனை தாண்டி சேர்த்தாலும் அதுக்கும் நான் Gold Coin தான் வாங்குவேன். ஏன்னா அதுல வேஸ்டேஜ் இருக்கு அப்படிங்கிறதுனால நான் Gold Coin தான் வாங்குவேன். பட் நகை சீட்டு போட்டால் நான் கண்டிப்பாக ஜுவல்லரி வாங்குவேன். ஸோ நமக்கு தேவையான அளவு ஜுவல்லரியை வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கு. ஸோ Gold Coin வந்துட்டு அவங்களோட ஃபியூச்சர்ல வந்துட்டு, ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க நகை சீட்டு போடுறீங்க, ஜுவல்லரி எடுக்கிறீங்க, பிள்ளைகளுக்கு ஃபியூச்சர்ல வந்து அது பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியாது, நீங்க கோல்டு காயினாக எடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நகை சீட்டு போட்டு நான் ஜுவல்லரி எடுக்கிறது என்னோட யூஸ்க்காக நான் வச்சுப்பேன். மேபி அதுலேயும் அவங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கட்டும், மற்றபடி நான் அதை அழிக்க விரும்பவே மாட்டேன். ஸோ கோல்டு காயினாக நான் எடுத்துட்டு இருக்கேன், அது ஒரு சேவிங்ஸாக போயிட்டு இருக்கேன். அந்த இதை வந்து வச்சு அவங்களுக்கு வந்து ஜுவல்லரியா எடுத்து போடுறதா இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், அந்த பெரிய அமௌண்ட்ல வர்றதுல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஐடியால தான் இருக்கும். ஸோ கோல்டு காயினை லாங் டேர்மாக நம்ம சேவ் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களோட எஜுகேஷனுக்கோ மேரேஜுக்கோ ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு இப்போதான் ரீசெண்டாக குழந்தை பிறந்திருக்கு, இல்லை என்னோட குழந்தைக்கு 2-3 வயசு தான் ஆகுது அப்படின்றவங்கெல்லாம் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. அதை அப்படியே வச்சிருங்க. கோல்டு காயின்ன்றப்போ நமக்கு நிறைய பேர் யோசிக்கிற விஷயம், நான் மெயினாக யோசிக்கிறதுனா, ஏன்னா குட்டி குட்டி காயின் அதை எடுத்து அடகு வைக்கிறதுக்கு மனசே வராது. ஸோ நம்ம ஒரு பவுன்ல ஒரு தோடு எடுத்து வச்சா கூட சேர்த்து பிடிச்சி அடகு வைக்கணும்னு தோணும். அதே ஒரு பவுன்ல காயின் இருக்குன்னா அதை தொட மனசு வராது, எனக்கு வராது. ஏன்னா அது காயின், அதுக்கு என்ன அமௌண்ட் கொடுத்துட போறாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்கும். ஆரம்ப காலத்துல இருந்தே பேங்க்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா Gold Coin வந்து அடகு கிடையாது. ஸோ அந்த கான்செப்ட் மைண்டை செட் ஆகுதுனால Gold Coin பக்கமே போறதும் கிடையாது. வீட்லயே அதை சொல்லி செட் பண்ணி வச்சாச்சு, கோல்டு காயின்னா அடகு எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அதை கேட்கவும் மாட்டாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா சேஃபாகவும் இருக்கும், நம்ம லாங் டேர்மாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு கோல்டு காயினாக எடுத்து சேவ் பண்ணுறதுக்கு பழகிக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், சின்ன குழந்தையா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இப்பே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது உண்மையிலேயே மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும் Gold Coin. ஃபியூச்சரில் நீங்கள் அதை யோசிச்சு கூட பார்க்க மாட்டீங்க, அந்தளவு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் Gold Coin வந்துட்டு. ஸோ கண்டிப்பாக எடுத்து வச்சு பழகிக்கோங்க. இதே பொண்ணு இருந்தால் எடுக்கணுமா பையன் இருந்தால் எடுக்கணுமான்னு நிறைய பேர் அதெல்லாம் கேட்குறீங்க. நான் சீரியஸாக சொல்கிறேன், தங்கன்றது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் பார்த்தீங்க அப்படின்னா அது பொண்ணு பையனெல்லாம் காட்டாது, அது ஒரு லாபத்தை மட்டும்தான் காட்டும். ஸோ முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து கோல்டு காயினை வந்து எடுக்க பழகிக்கோங்க. இல்லை உங்க பொண்ணு தான் இருக்கு, ஜுவல்லரி எடுக்கணும்னா தாராளமாக நகை சீட்டு போட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் ஜுவல்லரி எடுக்க பழகிக்கோங்க. ஏன்னா இப்போ விற்கிற கோல்டு ரேட்டுக்கு நம்ம இந்த மெத்தடுகளை மட்டுமே பயன்படுத்தி நகை எடுத்தால் மட்டும்தான் நமக்கு லாபம். இல்லைன்னா நல்லாவே நஷ்டத்துல போய் தான் முடியும். ஸோ அதனால முடிஞ்ச அளவு நகை சீட்டு போட்டு நகைகள் எடுங்க. ரெடி கேஷ் இருக்கு, டிஜிகோல்டில் எடுக்கிறேன், இல்லை வந்துட்டு வேற ஒரு மெத்தட் மூலமா நான் ஏதோ ஒரு விஷயத்துல எடுக்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் வந்துட்டு வேஸ்டேஜ் உட்பட வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு காயினாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது என்னோட ஐடியா, நான் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி Gold Coin கூட நீங்கள் வாங்கலாம். சீரியஸாக வாங்கலாங்க. மாதம் மாதம் நீங்கள் Gold Coin வாங்குறதுக்கு உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வாங்கலாம். எப்படின்னா இதை வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, மந்த்லி மந்த்லி Gold Coin வாங்க சொல்கிறீங்களே, அப்போ எங்களுக்கு வந்துட்டு இது நஷ்டம் தானே அப்படின்னு. நான் எந்த மெத்தடில் சொன்னேன்னா, நீங்கள் ஒரு வீட்டில் உண்டியல் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் மாதம் மாதம் எடுத்து நகை சீட்டு கட்டுறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு அதாவது ஃப்ளெக்சிபிளாக ஒரு 1000 ரூபாய் கட்டுற இடத்துல 2000 ரூபாய் அப்படி, இப்போ டிஜிகோல்டு எப்படி கட்டுறோம் அந்த மாதிரினா ஓகே. சில இதில் ஃபிக்ஸடாக தான் இருக்கும். சிலதுன்னு இல்லை, நிறைய கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு ஃபிக்ஸடாக தான் இருக்கும். 5000 ரூபாய்னா 5000 ரூபாய் மாதம் மாதம் கட்டணும். அப்படி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு மாதம் ஒரு 5000 ரூபாய் வரும், அடுத்த மாதம் 7000 ரூபாய் வரும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, கிடைக்கிற 5000 ரூபாய் இருக்கா Gold Coin வாயிருங்க, 7000 ரூபாய் இருக்கா Gold Coin வாயிருங்க. மாசம் மாசம் உண்டியல்ல வந்துட்டு ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலா வாங்கி வச்சுக்கோங்க. அதில் கிடைக்கிறத மொத்தமாக மாசம் மாசம் கிடைக்கிற அமௌண்ட்டை எடுத்துட்டு போயிட்டு நீங்க வந்து உண்டியல்ல வந்து ஓப்பன் பண்ணி கோல்டு காயினா வாங்கிக்கோங்க. இல்லை என்னோட பண பரிவர்த்தனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆன்லைன் தான் அப்படின்னா நீங்கள் டிஜிகோல்டு ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, நீங்கள் ஆன்லைன்லையும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் கையில் கேஷ் இல்லாமல் நம்ம வாழ போகிறதே கிடையாது. எப்படினாலும் அது புழக்கங்கள்ல கையில் காசு வரத்தான் செய்யும், சில்லற தங்க தான் செய்யும். அதை ஒரு உண்டியலில் போட்டு வைங்க. அதில் கிடைக்கிற அமௌண்ட்டையும் Gold Coin வாங்கிக்கோங்க. டிஜிகோல்டையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சா அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சிறு சிறு சேமிக்கும் போது அதுலேயும் ஒரு Gold Coin நீங்கள் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. நான் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ Gold Coin வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு நீங்கள் வந்து சேர்க்கறது வந்து உண்டியல் மெத்தடில் செய்யலாம், டிஜி கோல்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்ததும் ஒரு 2000 அந்த மாதிரி வந்துட்டு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சு சேவ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் பண்ணுவேன். என் ஹஸ்பண்டுக்கு சேலரி வந்தோடனே எனக்கு மாதம் மாதம் ஒரு 2000 ரூபாய் கொடுங்க, 1000 ரூபாய் கொடுங்க, 500 ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்குள்ள சூழ்நிலைக்கு எவ்வளவோ ஆனால் வாங்கிடுவேன். மாதம் மாதம் ஒரு பேமெண்ட்டுன்னு வாங்குறோம்ல, அதில் வந்துட்டு சம் மில்லி கிராம்ஸ் கூட Gold Coin வாங்கி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் நமக்கு லாபம் தான். ஸோ எது வாங்கினாலும் அதை ரிட்டர்ன் பண்ணக்கூடாதுன்ற நினைப்போட வாங்குங்க. உடனே போட்டுடணும், உடனே Gold Coin எடுத்துருக்கோமா, ஒரு 4 கிராம் சேர்ந்துருச்சா 4 கிராம் போட்டுட்டு ஏதாச்சும் வாங்கணும் அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. நல்ல கோல்டு காயினை நிறைய சேர்த்து வைங்க, பெரிய ஜுவல்லரியா எடுத்துக்கோங்க. அதுதான் உண்மையிலேயே லாபத்தை தரும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன Gold Coin வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்தவரையும் 24 கேரக்டர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ரொம்பவே நல்லது. 22 கேரக்டர் நீங்கள் எக்ஸ்சேஞ்சுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா 22 கேரக்டர்ன்றது 916. இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் தங்கம், 999 சொல்லுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பியூர் தங்கம் இருக்குதுல. ஸோ நான் வந்து எப்படி வாங்குவேன் அப்படின்னா 24 கேரக்டர் தான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு என்னமோ அதில் வாங்கி அதை நான் ரிட்டன் மேபி நான் வந்துட்டு கோல்டு காயினை போட்டுட்டு எடுக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த Gold Coin 22 கேரக்டருமே நான் வாங்கிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் எப்படின்னா டிஜி கோல்டில் சேவ் பண்ணுற எல்லாமே 22 கேரக்டர் தான் நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்டாக போன வருஷம் நான் வந்து பார்த்தீங்கன்னா 2 சவரனில் Gold Coin எடுத்தேன். 2 சவரனுமே 916 தான் எடுத்தேன். 22 கேரக்டர் 24 கேரக்டர் கேட்டேன், பட் இல்லைன்ட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு 916 எடுத்துட்டேன். ஆனால் அந்த பர்த்டே அந்த மாதிரி விஷயங்கள்ல வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே 24 கேரக்டர் தான். என்னோட Gold Coin அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா தங்கமயில் பீமால. ஏன்னா தங்கமயில டிஜிகோல்டு இருக்கிறதுனால நான் அங்கே போட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Gold Coin மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். தங்கமயில நான் ஜுவல்லரி எடுக்க விரும்பலை. ஸோ அது எனக்கு இஷ்டம் இல்லாததுனால அங்கே Gold Coin மட்டும் நான் வாங்கிக்கிறேன். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கடையோட கோல்டு காயினும் பீமாவோட Gold Coin தான் என்கிட்ட அதிகபட்சமாக இருக்குது. ஸோ நீங்கள் Gold Coin வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, ரெடி கேஷில் தான் வாங்க போறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரே கடையை தேர்ந்தெடுத்து போகிறது நல்லது. நான் எப்பயுமே பீமால தான் வந்துட்டு ரெடி கேஷ்னாலும் சரி, எதை நகை சீட்டு மூலமாக எக்ஸ்ட்ரா இருந்தாலும் சரி, அது இப்போ நகை சீட்டு மூலம்னா இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு நான் நகை சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னா எனக்கு 90,000 ரூபாய்க்கு வந்துட்டு நான் ஜுவல்லரி பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், 10,000 ரூபாய் இருக்குன்னா அதுக்கும் Gold Coin தான் நான் எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு நீங்கள் வந்துட்டு ஒரே கடைகளில் எடுக்கும்போது ரிட்டர்ன் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு வேல்யூ கிடைக்கும். ஸோ அதையும் நீங்கள் முயற்சி பண்ணுங்க. 24 கேரக்டர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ல ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இதை விட இது ரேட்டு ரொம்ப கூட. இப்போ இது ஒரு 9,300 ரூபாய் இருக்கு அப்படின்னா இது வந்து 10,000 சில்லறை இருக்கும். ஸோ அவ்வளோ பெரிய வித்தியாசமா இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் எடுக்கிறத பொறுத்து தான் இருக்கு. பட் இன்னொரு முக்கியமான விஷயம், 24 கேரக்டருக்குமே வேஸ்டேஜ் சில கடைகளில் 7%க்கு மேலே போடுறாங்க. பட் பீமால 24 கேரக்டருக்கு இது வரைக்கும் நோ வேஸ்டேஜ், ஒன்லி GST மட்டும்தான் போட்டிருக்காங்க. 24 கேரக்டரோட பேமெண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 10,300 ரூபா 10,400 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது அப்படியே போயிட்டு டேரக்டாக 3% GST தான் போடுவாங்க. பட் 22 கேரக்டர் நீங்கள் வாங்கினீங்கன்னா பீமால 9,300 இருக்குன்னா அதில் வந்து 1.5% வந்துட்டு மேக்கிங் சார்ஜ்னு சொல்லி போடுவாங்க, இல்லை டை சார்ஜ்னு சொல்லி போடுவாங்க. அது போக 3% GST. But இதையே அதர் ஷாப்பில் நான் வந்து கண்ணார பார்த்ததை வச்சு தான் சொல்கிறேன், வாங்கினதை வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் நான் சொல்கிறேன். அதர் ஷாப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து 7% போடுறாங்க. இதுக்கு எதுக்கு 7% போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 to 5% வரையும் போடுறாங்க. அதுவும் நீங்கள் வந்துட்டு பெருசாக எடுக்கும்போது இன்னுமே கூட தான் போடுறாங்க. ஸோ இந்த இதெல்லாம் பார்க்கும்போது நான் முடிஞ்ச அளவு மேக்சிமம் இங்கே தான் எடுப்பேன், பீமால தான் எடுப்பேன். ஸோ நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த கடைகளில் Gold Coin எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நேராக பீமாக்கு போங்க. அங்கே விசாரிச்சுட்டு அடுத்தடுத்த கடைகள் போகும்போது உங்களுக்கே அது கம்பேரிசன் நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நான் எப்படியெல்லாம் வாங்குவேன் அப்படின்னா, என்னோட பிள்ளைய 2 பொண்ணு இருக்காங்க, 2 பொண்ணோட பர்த்டேக்குமே வாங்குவேன். ஸோ ஒரு பொண்ணுக்கு மார்ச், இன்னொரு பொண்ணுக்கு ஏப்ரல், அடுத்தடுத்து வரும், வாங்கிடுவேன். அடுத்து வெட்டிங் டே. ஸோ இது மார்ச் ஏப்ரல் மேல வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வெட்டிங் டே வருது. ஸோ அதுக்கு ஒரு Gold Coin வாங்கிடுவேன். ஸோ இங்கே ஒன்று வாங்கிடுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே, அவங்க வந்து செப்டம்பர் மாதம். ஸோ அதுக்கு ஒரு Gold Coin வாங்கிடுவேன். ஸோ என்னோட பர்த்டே வந்து பார்த்தீங்கன்னா ஜூனில் வருது. ஸோ அதுக்கு ஒன்று அப்படிங்கிறப்போ 5 இது வந்துடும். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா அச்சய திருதிக்கு கம்பல்சரியாக நாங்கள் எடுத்துருவோம் Gold Coin. ஸோ வருஷத்துக்கு இந்த 6 கோல்டு காயின்லையும் எந்த விதமான மாற்றங்களும் கிடையவே கிடையாது. இது வந்து கம்பல்சரியாக எடுத்துதான் ஆகணும். காசு இருக்கோ இல்லையோ, ஏன்னா நம்ம பிள்ளையோட பர்த்டே வரப்போகுதுன்ற நினப்பு இருக்கும்ல. மார்ச் மாதம் ஆயிடுச்சுனாலே குழந்தை பர்த்டே குழந்தை பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் இருக்கும் போதே நம்ம அமௌண்ட்டை செட் பண்ணிடணும். ஏன்னா அந்த கேக்கில் நாங்கள் அமௌண்ட் குறைச்சிட்டோம், ரொம்ப நாங்கள் அதுக்கு செலவு பண்ணிட்டு இருந்தோம், அதில் குறைச்சாச்சு. அது போக ட்ரெஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ராக் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃப்ராகை அன்னைக்கு அந்த 1 hour கூட அதை சொல்ல முடியாது, ஒரு half an hour போட்டிருப்பாங்க கேக் வெட்டுற டைம். போட்டுட்டு உடனே வந்துட்டு இன்னொரு ட்ரெஸ் எப்படியும் அடிஷ்னலாக எடுத்திருப்போம், அதை சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ திருப்ப வந்து அந்த ட்ரெஸ்ஸு வந்து நம்ம பெரிய ஃப்ராகாக வந்துட்டு ஒரு 2000 3000 போட்டு எடுக்கிறத அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 இயரில் அவங்ககிட்ட நம்ம 100 டைம் கெஞ்சினா கூட அதை போட மாட்டாங்க. எனக்கு கசகசன்னு இருக்கு, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கிற ட்ரெஸ் வந்து சிம்பிளாக இருக்கிறத போட்டு போயிடுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் பத்தாமே போயிடும். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு அந்த ட்ரெஸ்ஸோட வேல்யூ. அப்போ அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை நான் அனுபவத்தில் சொல்கிறேன். என்கிட்ட சில ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா என் 2 பொண்ணுங்களுக்குமே பத்தலை, ஆனாலுமே நான் அப்படியே வச்சிருக்கேன். ஏன்னா அதோட ரேட் வந்து அவ்வளோ ஹை ரேட்டு. ஸோ அதுலேருந்து வந்துட்டு இது ஒரு அனுபவம்னு எடுத்து நான் பண்ண விஷயந்தான் இந்த Gold Coin. ட்ரெஸ்லேயும் கேக்லேயும் அதிகமாக செலவு பண்ண வேண்டாம். பிள்ளைக்கு தேவையான நாங்கள் தானம் தர்மம் பண்ணுறதுக்கு உண்டியல் வச்சுருக்கோம், அதில் என்ன கிடைக்குதோ அதை எடுத்து நம்ம பண்ணிக்கலாம் தானத்துக்கும் தர்மத்துக்கும். ஏன்னா நாங்கள் வந்து காசு அழகர் கோயில்னு சொல்லிட்டு போவோம், அங்கே வந்துட்டு எல்லாருக்குமே கையில் கேஷாகவும் கொடுப்போம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடும் நாங்கள் வாங்கி போடுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் பண்ணுவோம். ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம் இந்த செலவுகள் எல்லாம் குறைச்சி கோல்டு காயினும் 1 கிராம் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு முடிவு இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட ஒரு 4000 5000 இருக்குது அப்படின்னா பத்தாததுக்கு நான் கொடுப்பேன், என்கிட்ட இருக்குது அப்படின்னா அவர் கொடுப்பாரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளையோட பர்த்டேல ஷேர் பண்ணி தான் நாங்கள் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் நாங்கள் சேவ் பண்ணுறோம். ஸோ இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குழந்தைகள் இருக்குன்னா அவங்களோட பர்த்டேக்கு வந்துட்டு தங்கன்றதை நீங்கள் வாங்குறது என்ன வாங்குறீங்களோ வாங்கலையோ தங்கத்தை கண்டிப்பாக வாங்கி சேவ் பண்ணுங்க. அவங்க ஃபியூச்சருக்கு ரொம்பவே ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ அடுத்து வந்து நான் சொன்ன மாதிரி வெட்டிங் டேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து கோல்டு காயினாக எடுத்து கொடுங்க, தேவையில்லாத நிறைய விஷயங்கள் வாங்காதீங்க அப்படின்னு நானே சொல்லிடுவேன். ஸோ அதனால Gold Coin கம்பல்சரி வந்துடும். என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு நான் தான் எடுப்பேன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்துடும். என்னோட பர்த்டேக்கும் ஒரு Gold Coin வந்துடும். அச்சய திருதிக்கு கம்பல்சரியாக நாங்கள் Gold Coin எடுப்போம். ஸோ அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நான் வீடியோவே போட்டிருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் வருடப்பிறப்பு. ஸோ இந்த தமிழ் வருடப்பிறப்புல ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா எனக்கு ரெண்டாக அமைஞ்சு போச்சு. அன்னைக்கு தான் என்னோட செகண்ட் பொண்ணோட பர்த்டே, ஏப்ரல் மாதம் சொன்னேன்ல.
அன்னைக்கு தான் அவங்களுக்கு தமிழ் வருடப்பிறப்பு அன்னைக்கு தான் அவங்களோட பர்த்டே வருது. ஸோ ரெண்டுக்குமே சேர்த்து 1 கிராம் தான் எங்களுக்கு கிடைக்கும். ஸோ சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா காசு இருந்துச்சு அப்படின்னா 2 கிராம் கூட எடுத்து தருவாங்க. அந்த மாதிரியும் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இது பண்ண அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு வந்துட்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா ட்ரை பண்ணால் மட்டும்தான் நாங்கள் எடுத்திருக்கோம், இல்லைன்னா நாங்கள் விட்டுருவோம். அதே மாதிரி தீபாவளி டைம் நல்லாவே எடுக்கலாம். ஏன்னா அந்த டைம் இன்சென்டிவ் கிடைக்கும், அதை வச்சு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். பொங்கல் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளியும் போனஸ் கிடைக்கும், பொங்கல்லையும் போனஸ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த மாதிரி கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு Gold Coin 1 gram இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உண்டியல் சேவிங்ஸ்ல கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சுட்டு நீங்கள் Gold Coin savings பண்ணலாம். டிஜிகோல்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலேருந்து போடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் டிஜிகோல்டு மூலமாக கண்டிப்பாக சேவ் பண்ணீங்க அப்படின்னா அடிச்சு சொல்கிறேன், நீங்கள் 1 கிராம் வாங்கணும்னு நினைக்கிறத குறைஞ்சது 3 கிராம் கிட்டேயாச்சும் நீங்கள் சேர்த்துருவீங்க டிஜிகோல்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா. அது உங்களோட சாய்ஸ் தான். போத்தீஸாக இருக்கட்டும், தங்கமயிலா இருக்கட்டும், ஸ்ரீகுமரனா இருக்கட்டும், சரி எங்கே உங்களுக்கு பெஸ்ட்டாக தோணுதோ அங்கே போடுங்க. ஆனால் இதை போட்டு வச்சுக்கோங்க. எப்படி அமேசான், ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை தவிர்த்துட்டு இதை யூஸ் பண்றது மூலமா ஒரு மிகப்பெரிய சேவிங்ஸ் நடக்கும். இது மிகப்பெரியது மிகப்பெரியதுன்னு சொல்றது கூட நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, எதுக்கு இவ்வளவு மிகப்பெரியதுன்னு அந்த வார்த்தையவே சொல்றீங்க அப்படின்னா, சீரியஸா தங்கத்தை விட ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு எனக்கு தெரியல. மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, நோட் பண்ணிட்டே இருக்கணும். எப்போ வந்துட்டு ஏறும் இறங்கும், மார்க்கெட் எப்போ உடையும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நோட் பண்ணிட்டே இருக்க முடியாது. அன்னைக்கு நாளும் இல்லை, என்னைக்கு நீங்க வந்துட்டு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள போறீங்களோ அன்னையிலேருந்து நம்ம மன உளைச்சலுக்கு ரொம்பவே ஆளாயிருவோம். ஆனா அதை விட எனக்கு பெஸ்டா தோன்றது நம்ம பிசிக்கலா நம்ம டச் பண்ணி ஒரு கோல்டை வாங்கி நம்ம கூடயே வச்சுக்கிட்டு இருக்கும்போது அது எனக்கு பெருசா தெரியுது, அது மிகப்பெரிய லாபமாவும் தெரியுது. நான் எல்லாமே கம்பேர் பண்ணி பார்த்துட்டு விசாரிச்சது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எனக்கு இது ஓகே, லாபமா தான் இருக்கு அப்படின்னு தோணுது. நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட நிறைய அமௌண்ட் இருக்கு, நான் எல்லாத்துக்குமே தங்கத்தை வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்தவரையும் நீங்க வாங்கி வைங்க. ஒரு குறிப்பிட்ட இது வரும்ல, இப்போ பாத்தீங்கன்னா கோல்டு ரேட் ரொம்ப பீக்ல போகும்போது வித்துடுங்க, திரும்ப உங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப வாங்கிக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து பண்ணிக்கணும். அதுக்காக தான் நான் சொல்றேன், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னா நீங்க கோல்டு பாரு Gold Coin வாங்குங்க. ரேட்டு எவ்வளோ சீப்பாக குறையுமோ வாங்கிடுங்க. ஸோ ரேட்டு எவ்வளோ நல்ல பீக்ல போதோ வித்துடுங்க. அப்போ அதுல கிடைக்கும்ல அந்த அந்த ஒரு பேலன்ஸா இருக்க அமௌண்ட்டை எடுத்து திரும்ப அதுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல வாங்குங்க. அப்படிதான் பண்ண முடியும். இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னா நீங்க விற்கும் போது 1,50,000 உங்களுக்குன்னா அந்த 50,000 எடுத்து திரும்ப வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த 1 லட்சம் நீங்க போட்ட காசு உங்களுக்கு லாபம், அது போட்ட காசு ரிட்டர்ன் வந்துச்சு, 50,000 லாபம் வந்துருச்சு. ஸோ 50,000க்கு வந்துட்டு திரும்ப நீங்க கோல்டு பாரு, அதுதான் அப்படியே பெருக்கணும், நம்ம அப்படிதான் நம்ம பண்ணணும். ஸோ இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ன்னு நான் சொல்றேன். ஸோ இது இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது கண்டிப்பா லாபம் கிடைக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த டிஜிகோல்டு மூலமா நீங்க வந்துட்டு Gold Coin வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அதுல வந்து 3% வேஸ்டேஜ் இருக்கு.
ஸோ அதனால வந்துட்டு உங்களுக்கு இல்லை ஜுவல்லரியே நான் எடுத்துக்கிறேன், கூட வேஸ்டேஜ் போட்டு கூட நான் எடுத்துக்கிறேன்னா அது உங்களோட ஒப்பீனியன் தான். பட் எந்த விதத்துலனாலும் நீங்கள் தங்கமாக வாங்கி வைக்கிறது மிகப்பெரிய லாபங்க, அவ்வளோதான். அதனால தான் நான் அந்த வேர்டுமே அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது என்றைக்குமே அதை நினச்சி நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. அதை தான் நான் சொல்கிறேன். ரீசெண்டாக ஒரு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். 10 பவனை நான் வந்து பார்த்தீங்கன்னா 4,80,000 ரூபா கிட்ட நான் வாங்கினேன். ஸோ 10 பவனை இன்னைக்கு அந்த 10 பவனோட வேல்யூ என்னன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸோ இதுதான் லாபம். ஸோ ரீசெண்டாக தான் நான் வாங்கினேன், ஒரு 4 இயர்ஸ் அவ்வளோதான் இருக்கும். ஸோ அப்போ தான் நான் வாங்கினேன். ஸோ வாங்கும்போது இந்த அமௌண்ட் இப்போ இந்த 4 இயர்ஸ்னால் அப்படியே டபுள் மடங்கு ஆயிடுச்சு. ஸோ இதே இதை நான் அந்த 4,80,000 5 லட்சத்தை நான் பேங்க்ல போட்டிருந்தேன்னா எனக்கு கண்டிப்பாக வந்துட்டு 5 லட்சத்தை போட்டிருந்தேன்னா எனக்கு 6 லட்சம் கூட கிடைச்சிருக்காது. ஸோ ஒரு நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நீங்களே கால்குலேஷன்ஸ் பண்ணுங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன், நீங்களே ட்ரை பண்ணுங்க, நீங்களே கால்குலேஷன்ஸ் பண்ணுங்க, நீங்களே பேங்க்ல டீட்டெயில் கேட்டுக்கோங்க, நீங்களே போய் கோல்டு ஷாப்பிங்ல போய் டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ஸோ 4 இயர்ஸ்க்கு முன்னாடி என்னன்றது கூகுளில் போட்டு பாருங்க. எல்லாமே ட்ரை பண்ணுங்க. நீங்க ட்ரை பண்ணாதான் உங்களுக்கு புரியும். இல்லை வேணும் நீங்க ஒரு கம்பேரிசன் சொல்லி எனக்கு போடுங்க, போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் கோல்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை போடுங்கன்னு சொல்லுங்க. நான் கண்டிப்பா வேணா அதையும் ஒரு வீடியோவா போடுறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன்பே அதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜார் மெத்தடுன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு சேவிங்ஸ் மெத்தட் இருக்கு. 10 ரூபாய், 20 ரூபா, 50 ரூபான்னு சொல்லிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு சேலஞ்ச் வந்து நீங்க எடுத்து பண்ணலாம். இப்போ 10 ரூபா ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி உங்க அக்கௌண்ட்ல இருந்து 10 ரூபா 10 ரூபா 10 ரூபான்னு பிடிச்சிருவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 10 ரூபா பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 ரூபாயில வந்துட்டு 3% ஜிஎஸ்டி போயிடும். அப்போ 7 ரூபாய் இருக்கா, அந்த 7 ரூபாய் உங்களுக்கு தங்கமா அன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ வர வச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதை நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. அதுல வந்து மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் வரையும் போட முடியும். அதோட டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்க, நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன். ஸோ இந்த மாதிரி நீங்க சேமிக்கிறது மூலமாகவும் நீங்க வந்து கண்டிப்பா அது வந்து என்ன சொல்றது, நம்ம கிட்ட இருந்து ஒரு 20 30 ரூபான்னு போறது நமக்கு ஈஸியா தான் இருக்கும். பட் அது வந்து ஒரு பெரிய லெவல்ல வந்து நிற்கும் போது நம்ம நான் மந்த்து செட் பண்ணி வச்சுக்கலாம். 11 month, 12 month, 1 year அப்படின்னு செட் பண்ணி கூட வச்சுக்கலாம். அப்போ அதை செட் பண்ணி வைக்கும்போது அது பெரிய ஒரு அமௌண்ட்டா வந்து என்னடா 20 ரூபா 30 ரூபா தான் சேர்த்தோம், 1 கிராம் 2 கிராம் வந்துருச்சு அப்படின்னு யோசிப்போம்ல. அதுதான் மிகப்பெரிய சொத்துன்னு நான் சொல்றேன். ஸோ இப்படிதான் நம்ம வந்து சிறுக சிறுக சேர்த்து பெருசா நம்ம வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Gold Coin வாங்குறத பத்தி நான் எனக்கு தெரிஞ்ச மெத்தட் எல்லாமே சொல்லியிருக்கேன். இது ஃபுல்லும் நான் யூஸ் பண்ற மெத்தடு தான். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.